ஒன்றுமே இல்லாமல் தொழிலை தொடங்கி படிப்படியாக விரிவாக்கம் செய்து மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பல்வேறு தொழில் முனைவோர்களின் கதைகள் நம் இந்தியாவில் இருக்கின்றன. இவ்வாறு ஒன்றுமில்லாமல் தொடங்கி பெரிய நிலைக்கு வந்தவர்களில் சிலர் விரைவாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நிதி சார்ந்த குற்றங்களில் ஈடுபட்டு தங்களுடைய வாழ்க்கையை இழக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு நபரின் கதைதான் இந்த CR சுப்பிரமணியனின் கதை. ஒரு காலத்தில் புகழ்பெற்ற தொழில் முனைவராக இருந்த இவர் பொறியாளர், பேங்க் ஊழியர் என பன்முகம் திறமை கொண்ட நபர்தான் CR Subramanian. தற்போது 20 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்று தண்டனை அனுபவித்து வருகிறார். IIT மெட்ராஸின் முன்னாள் மாணவர்தான் CR Subramanian. இங்கே பொறியியல் பிரிவில் இளநிலை படிப்பை முடித்த இவர் பின்னர் IIM-இல் முதுநிலை பட்டப்படிப்பையும் முடித்தார். 1991ஆம் ஆண்டு விஸ்வபிரியா என்ற நிதி சார்ந்த சேவைகளை வழங்கக்கூடிய நிறுவனத்தை தொடங்கினார். பல்வேறு வகையான நிதி சார்ந்த திட்டங்களை மக்களிடம் விளம்பரம் செய்து அவர்களிடமிருந்து பணத்தை டெபாசிட்டாக திரட்டினார். இந்த நிலையில் 6 ஆண்டுகள் கழித்து 1997ஆம் ஆண்டு subhiksha என்ற ஒரு சில்லறை விற்பனை தொழிலை நிறுவினார். படிப்படியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இவருடைய subhiksha கடைகள் விரிவடைய தொடங்கின. பின்னர் இந்தியா முழுவதும் 1600 இடங்களில் subhiksha சில்லறை விற்பனை நிலையங்கள் செயல்பட்டன. 4000 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டும் நபராக இவர் மாறினார். அதன் பிறகுதான் இவருக்கு பிரச்சனையே ஏற்பட்டது. இவர் தன்னுடைய விஸ்வபிரியா நிதி சேவை நிறுவனத்திற்காக பலரிடமிருந்து டெபாசிட் பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை வெளிநாட்டில் இருக்கும் ஷெல் நிறுவனங்களுக்கு அனுப்பி பல கோடி ரூபாய்க்கு மோசடி செய்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்திய போதுதான் இவருடைய மோசடி வெளிவந்துள்ளது. இந்த சூழலில் இவர் மீதான வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு 2023ஆம் ஆண்டு சென்னையை சேர்ந்த சிறப்பு நீதிமன்றம் இவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியுள்ளது. கிட்டத்தட்ட 137 கோடி ரூபாயை அவர் ஏமாற்றியிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.